விடுதலை புலிகள் இயக்கம் வீழ்ச்சியடைய காங்கிரஸ் கட்சியின் பச்சை துரோகம்தான் காரணம் என்று மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ குற்றம் சாட்டியுள்ளார். ஈரோட்டில் தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தின் பொதுச் செயலாளர் ராமகிருஷ்ணன் தலைமையில் பிரபாகரனின் அறுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா நடைபெற்றது. இதில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். கியூபா முன்னாள் அதிபர் பிடல் காஸ்ட்ரோ மறைவுக்கு மௌன அஞ்சலி செலுத்தியதை தொடர்ந்து பிரபாகரனின் அறுபத்தி இரண்டாவது பிறந்தநாளையொட்டி கேக் வெட்டி கொண்டாடினர். மேலும் எழுத்தாளர் புகழேந்தி தங்கராசு எழுதிய நெருப்பு பூச்சாண்டி மற்றும் விடுதலையின் முகவரி என்ற புத்தகங்களை வெளியிட்டு வைகோ பேசினார். பிரபாகரனால் தமிழ் ஈழம் அமைந்திருந்தால் உலகின் அனைத்து துறையிலும் அந்நாடு வளர்ச்சியடைந்திருக்கும் என்று கூறிய வைகோ, விடுதலை புலிகள் இயக்கம் வீழ்ச்சியடைய அப்போதைய ராஜீவ்காந்தி தலைமையிலான காங்கிரஸ் கட்சியின் பச்சை துரோகமே காரணம் என குற்றம் சாட்டினார். திமுக தலைவர் கருணாநிதியை காட்டிலும் ஈழத்தமிழர்களுக்கு அதிக உதவிகள் புரிந்தவர் எம்ஜிஆர் என்றும் வைகோ குறிப்பிட்டார்.
பிரபாகரன் அவர்களை சந்திக்க ஹெலிகாப்டர் அனுப்புனாங்க. உங்களை இந்தியாவுக்கு வர சொல்றாங்க, நான் வரமாட்டேன், I will not come, நான் நான் வரமாட்டேன். தமிழ் தான் சொல்றாரு, மொழிபெயர்த்து சொல்றாங்க. அவர் சொல்றாங்க, உங்களை ஏக பிரதிநிதியாக, ஈழத்தமிழர்களின் ஏக பிரதிநிதியாக அங்கீகரிப்பதற்காக ராஜீவ் காந்தி அங்கீகாரம் கொடுக்க விரும்புகிறார், அதற்காக உங்களை அழைக்கிறோம். இதான் நீங்க கவனிக்கணும். Treacherous betrayal by the Indian government. அயோக்கியத்தனமான நரித்தனமான வஞ்சகம், துரோகம்.